ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ஜானகி யோசிக்கிறாங்க, பார்வதி கிட்ட நாம் போய் நேரடியாக கேட்டோம்னா கண்டிப்பாக அவள் ஒத்துக்க மாட்டா, அவள் வழியிலேயே போய் தான் நாம் கண்டுபிடிக்கணும் என்கிற மாதிரி ஜானகி யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா பார்வதி வந்து ரெடி ஆகிட்டு வசுந்தரா மேடத்துக்கிட்ட மீதி காசை எப்போ கொடுப்பீங்கன்னு கேட்டுட்டு வரலாம் அப்படின்னுட்டு நம்ம பார்வதி என்ன பண்ணுறாங்கன்னா வசுந்தராவை பார்க்கறதுக்கு அவங்க ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. இதை வந்து நம்ம ஜானகி நோட் பண்ணிட்டு கண்டிப்பாக இந்த பார்வதி அவசரமாக வெளியில கிளம்புறான்னா அந்த வசுந்தராவை பார்க்கறதுக்கு தான் போவா அப்படின்னுட்டு பார்வதியை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு ஜானகியும் கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம்னா நேராக வசுந்தரா கிட்ட வந்து வணக்கம் மேடம், உட்காருங்க பார்வதி அப்படின்னு வசுந்தரா சொன்னதும் அதெல்லாம் இருக்கட்டும் மேடம், நீங்க சொன்ன மாதிரி பத்திரத்தை வாங்கிட்டு போய் திருட்டுத்தனமா மாமாவோட கை நாட்டை வாங்கிட்டு வந்தேன், ஆனா நீங்க மீதி கொடுக்குறேன்னு சொன்னா அந்த 59 கோடி ரூபாய் கொடுக்கவே இல்லையே அப்படின்னும் போதும் இதை கேட்டு நம்ம ஜானகி வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே சபாஸ் அப்படின்னு சொல்லி கை தட்டிக்கிட்டே உள்ள வந்ததும் வசுந்தராவும் இதை பார்த்து அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. அக்கா நீங்களாக்கா, நீங்க எப்பக்கா வந்தீங்க அப்படின்னதும் குடிய கெடுக்க வந்த துரோகி அப்படின்னுட்டு ஜானகி பார்வதி கண்ணத்திலே வந்து அடி அடினா அடிக்கிறாங்க. சி, நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி, ஒரு வீட்டிலே இருந்துட்டு இப்படி ஒரு துரோகத்தை பண்ண உனக்கு மனசு வந்துச்சு சொல்லுடி அப்படின்னா அடி அடினா அடிச்சு நேரா தரதுன்னு வெளியில கூட்டிட்டு போறாங்க. அக்கா நான் முதல்ல சொல்ல வரதை கேளுங்கக்கா, தயவு பண்ணி இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க அக்கா, உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறா அப்படின்னு சொல்லி காலில் விழுந்துட்டு வில்லத்தனமா பாக்குறாங்க பார்வதி. உடனே ஜானகி வந்து என்ன பண்றேன்னு புரியாம தடுமாறி நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாருங்கக்கா, இந்த விஷயம் மட்டும் மாமாவுக்கு மட்டும் இல்ல, என் புருஷனுக்கு தெரிஞ்சா கூட அதுக்கப்புறமா அவர் என்ன சேர்த்து வாழ எடுக்க மாட்டாரு, கண்டிப்பா விவாகரத்து பண்ணிடுவாருக்கா. நான் ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டுதான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன், நான் பண்ணது தப்பு தான் அக்கா, தயவு பண்ணி இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, சொன்னா உயிரோடவே இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி பார்வதி ஒரு நாடகத்தை போட்டதும் ஜானகிக்கு என்ன பண்றேன்னு புரியாம அந்த இடத்துல தவிச்சிட்டு இருக்காங்க. எழுந்திரி இப்படி உனக்கு பண்ண எப்படி மனசு வந்துச்சு பார்வதி, இங்க பாரு, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணியோ தெரியா, இந்த விஷயத்த நான் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னா அந்த வசுந்தரா கிட்ட இருக்கிற பத்திரம் நாளைக்குள்ள என் கைக்கு வந்தே ஆகணும், என் புருஷன் கொடுத்தபடி அவரு கொடுத்த வாக்க காப்பாற்றணும், அப்படி மட்டும் அந்த பத்திரம் வரலன்னா அடுத்த நொடியே நான் இந்த விஷயத்த வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லுவேன், முக்கியமாக சிவா கிட்ட சொல்லுவேன். சிவா கூட சேர்ந்து வாழ்றதும் வாழாததும் இனி உன் கையில தான் இருக்கு. இந்த விஷயம் மட்டும் சிவாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு உனக்கு நல்லா தெரியும். கண்டிப்பா சிவா உன்னை விவாகரத்து பண்ணிடுவான். ஏன்னா இன்னைக்கு சிவாவும் மணியும் உள்ள இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே நீ தான் பார்வதி. இன்னைக்கு ஒரு நாள் தான் உனக்கு டைம், அதுக்குள்ள வசுந்தரா கையில இருக்கிற பத்திரம் என் கைக்கு வந்தே ஆகணும் அப்படின்னுட்டு ஜானகி அங்கிருந்து கிளம்பினதும் பார்வதி அந்த இடத்துல செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. ஐயோ கடவுளே, கோடி பணத்துக்கு ஆசைப்பட்டு கடைசியில நான் வாழ்க்கையை இழந்து நிற்கிற நிலைமையாச்சு. இப்போ என்ன பண்றது? பத்திரத்தை எடுத்து கொடுத்தா வசுந்தரா சும்மா விட மாட்டா. கடைசியில அந்த பணமும் கிடைக்காது நமக்கு. பத்திரத்தை எடுத்து கொடுக்கலன்னா வீட்டை விட்டு எல்லாரும் துரத்தி அடிச்சிருவாங்க. என் புருஷனே என்ன துரத்தி அடிச்சிருவாரு. இப்போதைக்கு நமக்கு வாழ்க்கை தான் முக்கியம். அதுக்கப்புறமா இந்த ஜானகி ஒட்டுமொத்த பேர்ற சொத்தையும் எழுதி நாம விரட்டி அடிச்சிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு நம்ம பார்வதி அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வராங்க. இங்க பார்த்தோம்னா ஜானகி அந்த இடத்துல கடவுளை வணங்கிட்டு இருக்காங்க. திருடிய யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன், ஆனா இப்போதைக்கு என்னால அதை வெளிப்படுத்த முடியல கடவுளே, எப்படியாச்சும் அவன் மூலமா நாளைக்கு பத்திரம் என் கைக்கு வந்துடணுங்கிற மாதிரி ஜானகி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம மணி சிவா ரெண்டு பேரையுமே வந்து கோர்ட்ஸ்ல வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவாவும் மணியும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம வசுந்தராவும் நேராக அந்த கோர்ட்டுக்கு வராங்க. இங்க பார்த்தோம்னா மாயா அவங்களோட லாயர், இந்த பக்கம் சீனு அவங்களும் நேராக கிளம்பி வராங்க. இந்த இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம வசுந்தராவோட லாயர் அவங்க எந்த ஒரு ஆதாரமும் திருடலை மேடம், அதனால கேஸ் வந்து அவங்களுக்கு பாதகமாக தான் அமைய போகுது. அந்த ஒரு சந்தோஷமானதை பார்த்துட்டு போகத்தானே வந்திருக்கா அப்படின்னுட்டு வசுந்தரா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கோர்ட்ஸ்ல வந்து கேரிங் வருது. உடனே சிவாவும் மணியும் நாங்கள் அந்த விஷயத்தை எடுக்கலை, எங்கள் மேலே பொய் சாட்டு போட்டிருக்காங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் வசுந்தரா தான் என்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயாவோட லாயர் அந்த இடத்துல பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமா your honour, இவங்க ரெண்டு பேரும் அந்த பொருளை எடுக்கலை, அதோ இருக்காங்களே வசுந்தரா, அவங்க தான் இந்த போலீஸ் அதிகாரிக்கு பணத்தை கொடுத்து இவங்க மேலே இருக்கிற கோபத்தில் பொய் கேஸ் போட வச்சிருக்காங்க அப்படின்னதும் அதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? சொசைட்டில மேடம் எவ்வளோ பெரிய ஆள், அவங்க அப்படிலாம் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு போதும் உடனே மாயாவோட லாயர் ஆதாரம் இருக்கிறபடியா தான் நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னதும் வசுந்தரா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்றீங்க? ஆமா சார், இங்கே பாருங்க, வசுந்தரா மேடம் ஆஃபீஸில் அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் வீடியோ நாங்கள் எடுத்திருக்கோம். அதில் வந்து மணி சிவாவும் இந்த அம்மா நிலத்தை வந்து பொய் சாக்கு வச்சு ரகுராம் ஐயா கிட்ட திருடி இருக்காங்க. அந்த கோபத்துல பேச்சுவார்த்தை நடத்தும் போதுதான் அடித்தடி சண்டை நடக்க வேண்டியதாயிடுச்சு. அந்த மாதிரி சூழ்நிலையில அடித்தடி சண்டை போகும்போது இவங்க ஆட்கள் ஒருத்தன் தான் இவங்க பக்கெட்ல வந்து இந்த விஷயத்த வச்சிருக்கான், அது சிசிடிவில நல்லா பதிவாகி இருக்கு பாருங்க அப்படின்னு வீடியோ வந்து பிளே பண்ணி காமிச்சதும் உடனே யுவரானர் பார்த்துட்டு செம அதிர்ச்சி, ஜட்ஜ் வந்து பார்த்துட்டு செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வசுந்தரா என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க.
வீடியோ ஆதாரத்தை வச்சு பார்த்தா இவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்படின்னா வசுந்தராவோட ஆள் தான் இவ்வளோ பெரிய கேவலமான வேலையை பார்த்துருக்காங்க. நீங்கள் போய் கேஸ் போட்டதுக்காக உங்களை நான் வேலை நீக்கம் செய்கிறேன் அப்படின்னு போலீஸ் அதிகாரியை வந்து ஜட்ஜியாக வந்து வேலை நீக்கம் பண்ணிடுறாங்க. இதை பார்த்த மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் அதிகாரி ச்சே, இவ சொன்ன மாதிரி பண்ணிட்டாளே அப்படின்னு மாயாவும் முறைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம ஜட்ஜியா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வசுந்தராவை வர சொன்னதும் வசுந்தரா வந்து இங்கே பாருங்க, என்னோட ஆஃபீஸ்க்கு வந்து இவங்க பிரச்சனை பண்ண வந்தது உண்மை, ஆனால் இதை வச்சதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, என்னோட ஆள் ஒருத்தன் தான் வச்சிருக்கான் அப்படின்னும் போது உடனே மாயா வந்து அது எப்படி சார், இங்கே பகை வந்து எங்கள் பெரியப்பாவுக்கும் இந்த வசுந்தராவுக்கும் தான், இந்த வசுந்தராவோட ஆளுக்கும் இதுக்கும் எப்படி சம்மந்தம் வரும், இந்த வசுந்தரா சொல்லாமலா அவங்க ஆள் வந்து வச்சிருப்பாங்க அப்படின்னும் போதும் வசுந்தரா வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஸோ நம்ம வசுந்தரா வந்து கைது பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க வெயிட் பண்ணி.